ஓம் சரவணபவாய.
ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன் வையகத்தில் வாழும் மக்கள். நாம் கந்தசஷ்டி கவச வரலாறை பற்றி இப்பொழுது பார்க்கலாம். கந்தசஷ்டி கவசம் மிகவும் உணர்ச்சி பெருக்கானது. இப்பாடலை இயற்றியவர் பாலதேவராய சுவாமிகள். செல்வந்தர் குடும்பத்தில் பிறந்தவர் இவர். பெங்களூருவில் வணிகம் செய்து கொண்டே தமிழ் இலக்கியம் பயின்று வந்தார். தமிழ்க்கடவுள் முருகன் மீது தீவிர பக்தி கொண்டவர் இவர். இவருக்கு தீராத வயிற்று வலி ஏற்பட்டு பல சிகிச்சைகளை மேற்கொண்டார். ஆனால் வலி சரியாகவில்லை. இனிமேல் வாழக்கூடாது என்று முடிவெடுத்து திருச்செந்தூர் முருகனை தரிசித்து விட்டு கடலில் விழுந்து தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று முடிவுக்கு வந்தார். அவர் வந்த சமயம் கந்தசஷ்டி விழா தொடங்கியது. அதனால் விழா முடிந்த பிறகு தற்கொலை செய்து கொள்ளலாம் என்று தள்ளி வைத்து விட்டார். மனமாறியது. கந்த சஷ்டியில் விரதம் இருக்க துவங்கினார். அருணகிரிநாதருக்கு தோல் நீக்கி திருப்புகழ் பாட அருள் முருகப்பெருமான் செய்தார். தனக்கும் வழிகாட்டுவார் என்று மனமாறி முருகனை நினைத்து தியானம் செய்ய துவங்கினார். அப்போது முருகப்பெருமான் தேவராயருக்கு காட்சி தந்து கந்த சஷ்டி கவசத்தை ஏற்ற வைத்தார் அப்பன் முருகன். ஆறு நாளும் முருகப்பெருமானை நினைத்து தேவராயர் ஆறு கந்த சஷ்டி கவசம் ஆறு படைகளுக்கு ஏற்றினார். அதில் நாம் சொல்லும் சஷ்டி கவசம் திருச்செந்தூர் தலத்திற்கு உரிய கவச பாடலாகும். அவர் எழுதிய முதல் வரியே சஷ்டியை நோக்க சரவண பவனார் என துவங்கும் வரியாகும். இதில் ஒரு அதி அதிசயம் என்னவென்றால், சஷ்டியை நோக்க சரவண பவனார் முருகன் இவரை நோக்குவது போலவும், இவர் தனது வலியால் இருந்து விடுதலை பெற இவர் முருகனை நோக்கி வணங்குவது போலவும் அந்த வரி அமைந்திருக்கும். ஆறு நாட்கள் விரதம் இருந்து மக்கள் நலனுக்காக எளிய முறையில் இந்த கவசத்தை ஏற்றினார் சுவாமிகள். அப்பன் முருகன் அருளால் அதன் பிறகு அவருடைய வலிகள் அனைத்தும் சரியாகிவிட்டது. அவர் தனக்கு பெரிய பாக்கியம் கிடைத்தது என்று இந்த கவச பாடலை தேவராயர் ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் முருகன் கோவிலில் பாராயணம் செய்தார். அதனால் அதில் வரும் வரும் ஒரு வரி சிரகிரி வேலவன் சீக்கிரம் வருக என்று எழுதியிருப்பார். சஷ்டியில் விரதம் இருந்தால் நமக்கு அனைத்தும் கிடைக்கும் என்பது போல் தினமும் முப்பத்தி ஆறு முறை என்ற வீதத்தில் இருநூத்தி பதினாறு முறை கந்த சஷ்டியில் பாராயணம் செய்து நமக்கு செய்தால் நமக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் தீர்த்து வைத்து விடும் என்பது முருகன் அருள் சொன்னத வாக்காக அவர் சொல்லியிருப்பார். முருகன் எங்கு இருந்தாலும் ஓடி வருவான். இதில் ஒரு ரகசியம் என்னவென்றால், முருகனுக்கு ஆறு முகங்கள், அவருக்கு படைகள் ஆறு, சரவணபவ மந்திரம் ஆறு. ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தில் ஆறாம் இடத்தில் விரோதம், கடன், ரோகம், சத்ரு போன்றவற்றை குறிக்கும் இந்த கவசம் முருகனுக்கு சொல்லும்போது முருகப்பெருமான் தன் இடத்திலிருந்தே நமக்கு எல்லா வழிகளையும் காட்டுவார் என்பதே இதனுடைய பொருளாக விளங்குகிறது. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செய்தால் நிச்சயம் குழந்தை பேறு கிடைக்கும். சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் வரும் என்று ஒரு சொல் உள்ளது. சஷ்டியில் விரதம் இருந்தால் கருப்பையில் குழந்தை பேறு வரும் என்று அப்பன் முருகனே பிறக்க வாய்ப்புள்ளது என்று சுவாமிகள் சொல்கின்றார். செவ்வாய்க்கிழமையில் சொல்லும்போது நோய் நிவர்த்தியாகும், கிரகதோஷம் நிவர்த்தியாகும், வம்ச விருத்தி கிடைக்கும், காரிய வெற்றி அனைத்தும் சம்பத்தும் கிடைக்கும், அப்பன் அருள்வார் என்று இந்த கவசம் மூலம் பாலதேவராயன் நமக்கு மிக எளிய முறையில் சொல்லியிருக்கிறார். சஷ்டியில் விரதம் இருந்து இப்பாடலை நாமும் மிகவும் சிறப்பாக பாராயணம் செய்யும்போது அனைத்து சம்பத்தும் நமக்கு வந்து சேருமாக. ஓம் முருகா சரணம். முருகனின் மகன் ரவி முருகன். வாழ்க வளமுடன் வையக மக்கள் அனைவரும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வீரவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவனுக்கு அரோகரா, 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 அரோகரா.